இந்த கோவையிலே தான் பாரதியார் பல்கலைக்கழகம் இருக்கிறது. பாரதிக்கும் கோவைக்கும் என்ன தொடர்பு என்று கூட சில பேர் கேட்கலாம். பாரதியாருடைய எழுத்துக்களை நாட்டுடைமையாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தது கோவை எழுத்தாளர் மாநாட்டில். பாரதியாருக்கு பாரதியார் என்ற பட்டத்தை வழங்கியது கோவை. பல பேருக்கு அதிக வியப்பாக இருக்கலாம். நம்முடைய பூசாக்கோ கலையறிவியல் கல்லூரி இருப்பது அவிநாசி சாலை. அவிநாசி என்பது இன்றைய பெயர். ஆனால் இலக்கியத்தில் இருப்பது, குறிப்பாக சமய இலக்கியத்தில் இருப்பது திருப்புக்கு ஒளியூர். அந்த அவிநாசியைச் சேர்ந்தவர் தான் சிவஞான யோகி. அவர் யோகத்திலே வல்லவர், சித்த மருத்துவத்திலே வல்லவர். அவர் தன்னுடைய தொழில் திறமையை காட்டுவதற்கான வாய்ப்பு கோவையிலே இல்லாத காரணத்தினால் விருதுநகருக்கு சென்று விட்டார். அன்றைக்கு அது விருதுநகர் அல்ல, விருதுப்பட்டி. தன்னை வாழ வைத்த ஊரை தன்னுடைய பெயரில் இணைத்துக் கொண்டார். விருதை, விருதை சிவஞான யோகி, அவிநாசியை சார்ந்த சிவஞான யோகி வழங்கி.